இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் வீடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நாம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
மணிமேகலைக்கும் பிரியங்காவுக்கும் நடக்கக்கூடிய சம்பவம் ஒட்டுமொத்த திரை உலகையுமே திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். விஜய் டிவியில ஆங்கராக இருக்கக்கூடிய ரெண்டு பேருக்கும் இடையே அப்படி என்னதான் பிரச்சனை, திடீர்னு ஏன் சண்டை போட்டுக்கிறாங்க, ஈகோ பிரச்சனை வர காரணம் என்ன அப்படின்ற மாதிரியும் ஏகப்பட்ட கேள்விகளை பலரும் கேட்டுக்கொண்டிருக்காங்க. தற்போதைய நிலையில பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ளார அப்படி என்னதான் பிரச்சனை அப்படின்றத பற்றி பல அதிர்ச்சியான விஷயங்கள் வெளியாகி இருக்கின்றது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பலரும் மணிமேகலைக்கு ஆதரவாக ஒரு பக்கம் போர்க்கொடியை தூக்கி இருக்காங்க, இன்னொரு பக்கம் பிரியங்காவுக்கு ஆதரவு பண்ணிட்டு இருக்காங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில மணிமேகலையை பற்றி நீ ஓடி போனவதான, ஓடி போய் கல்யாணம் பண்ணவதான அப்படின்ற மாதிரியும், நீ மட்டும் என்ன யோக்கியமா, அதுவும் அந்த மாதிரிலாம் நடிச்சிருக்க இல்லை அப்படின்ற மாதிரியும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஓடி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அப்படி இந்த விவகாரத்தில் தற்போது என்னதான் நடந்து கொண்டிருக்கின்றது அப்படின்றத பற்றி தெள்ள தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மணிமேகலை பண்ணுறது தப்பு இல்லை, அவங்க செய்கிறது சரிதான் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. இல்லை இல்லை பிரியங்கா பண்ணுறது தான் சரி அப்படின்ட்டு பிரியங்காவுக்கு ஆதரவாக நிற்கிறவங்க கமெண்ட்ல வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் பிரியங்கா மற்றும் மணிமேகலை பிரச்சனைகளை பிரியங்காவுக்கு ஆதரவாக தற்போது ஷகிலா அவர்கள் மணிமேகலைய நீ ஓடி போய் கல்யாணம் பண்ணவதான அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. அதற்கு மணிமேகலை நான் ஓடி போய் கல்யாணம் பண்ணவதான், ஆனால் அதெல்லாம் நீங்கள் சொல்லலாமா அப்படின்ற மாதிரி ஷகிலாவுக்கு சரியான பதிலடியை செருப்படியை கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு கூட சொல்லலாம். இப்படியெல்லாம் பல சம்பவங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இவங்களுக்குள்ளார ஷகிலாவுக்கும் மணிமேகலைக்கும் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி பிரியங்காவுக்கும் மணிமேகலைக்கும் என்ன நடந்தது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில குக் வித் கோமாளி ஷோ நடந்துட்டு இருக்கு. அதில் பிரியங்கா அவர்கள் ஒரு போட்டியாளராக கலந்து கொண்டிருக்காங்க, மணிமேகலை ஆங்கரா இருக்காங்க. இதுல தான் பெரும் பிரச்சனையே. ஏன்னா இந்த பிரியங்கா அவர்களுக்கு தான் தான் ஒரு இது, நான் தான் அங்க கெத்து, ஐயா எனக்கு பின்னாடி தான் நீ எல்லாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆணவம் இவங்களுக்கு எப்போதும் இருந்து கொண்டே இருக்கின்றது அப்படின்றது அவங்களுடைய பேச்சிலையும் ஆட்டிடியூட்லேயும் நிச்சயமா பார்க்கக்கூடிய எல்லோருக்குமே நல்லாவே தெரியும். பிக் பாஸ் நிகழ்ச்சியில கூட தாமரை அவர்கள் இந்த பிரியங்காவை வெளுத்திருந்தாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த பிரியங்கா எல்லாம் நல்லவளே கிடையாது, ரொம்ப மோசமானவ, தான் தான் பெரிய இதுன்னு நினைச்சிட்டு இருப்பா, ஆணவம் கொஞ்சம் அதிகம் இவளுக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அதிர வைத்திருந்தாங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் ஆங்கராக இருப்பது இந்த பிரியங்காவுக்கு பிடிக்கல, ஈகோ பிரச்சனை அப்படின்ற மாதிரியும், தான் எங்க முன்னேறி விடுவோனோ அப்படின்னுட்டு பிரியங்காவுக்கு பொறாமை அதிகமாக இருக்கின்றது. தற்போது பிரியங்கா அவர்கள் பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் ஒரு முக்கியமான புள்ளி. அவங்க சொல்றது தான் நடக்குமா, அவங்க சொல்றது தான் கேட்குமா. சேனலோட ஹெட்டு கூட பிரியங்கா அவர்கள் என்ன சொல்றாங்களோ அதன்படி தான் கேட்டு நடப்பாராம். இப்படியெல்லாம் பல தகவல்கள் வெளியாகி அதிர வைக்கின்றது இந்த இரண்டு பேருக்கும் இடையே நடக்கக்கூடிய சம்பவத்தின் பின்னணி. மிக முக்கியமா சொல்லணும்னா அந்த பிரியங்கா அவர்களுடைய கடந்த கால திருமண வாழ்க்கை, மணிமேகலை அவர்களுடைய இந்த திருமண வாழ்க்கை, அவங்க ஆங்கராக இருப்பது, இவங்க அந்த குக் வித் கோமாளியில போட்டியாளராக இருப்பது, இப்படின்னு இவங்களுக்குள்ளார நீ ஏன் விவகாரத்துல தலையிடுற, நீ ஏன் விவகாரத்துல தலையிடக்கூடாது, அதுக்கு உனக்கு யாரு உரிமை கொடுத்தது அப்படின்ற மாதிரிலாம் கூட இவங்களுக்குள்ளார தற்போது மிக பெரும் அளவிலான சண்டைகள் பிரச்சனைகளும் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா மணிமேகலை அவர்கள் தான் விலகியதற்கு காரணம் பிரியங்கா தான் அப்படின்னுட்டு மறைமுகமாகவே சொல்லியிருந்தாங்க. ஒரு பதிவு ஒன்றையும் வெளியிட்டிருந்தாங்க, வீடியோ ஒன்றையும் வெளியிட்டிருந்தாங்க. அதன் பிறகு மணிமேகலைக்கு ஆதரவாக நிறைய பேர் குரல் கொடுத்து கொண்டிருந்தாங்க. ஒரு தமிழ் பெண்ணு மணிமேகலை, நீ ஒரு பீகாரிக்காரி, எங்கேயோ இருந்து வந்தவனி, நீ எதுக்கு எங்க தமிழ் பொண்ணை குத்தம் சொல்ற, அவங்கள எதுக்கு எதிர்க்கிற அப்படின்ற மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா பிரியங்கா அவர்கள் மீது ரொம்பவே மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி கூட சமூக வலைதளங்கள்ல பிரியங்காவுக்கு எதிராக கொதித்து கொண்டிருக்காங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில விஜய் டிவி பிரபலங்கள் பலரும் பிரியங்காவுக்கு ஆதரவாக வீடியோ வெளியிட்டே இருந்தாங்க. என்ன காரணம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே பிரியங்கா கூட ஒன்றாக நெருக்கமாக பழகி வந்தவங்க, அதனால அவங்க ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லப்படுது. அந்த வரிசையில ஒருத்தவங்க தான் நடிகை ஷகிலா அவர்கள். இவங்களும் பிரியங்கா அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து மணிமேகலையை ரொம்ப மோசமா பேசி மணிமேகலை அவர்களிடம் செருப்படியை வாங்கியிருக்காங்க என்றுதான் சொல்ல வேண்டும். மணிமேகலைக்கு ஆதரவாக பிரியங்காவை ரசிகர்கள் விமர்சித்து வருவது குறித்து ஷகிலா அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ரசிகர்களை திட்டி இருந்தாங்க முதல்ல. அது மட்டும் இல்லாம மணிமேகலைக்கு ஆதரவாக பிரியங்காவின் பர்சனல் வாழ்க்கை குறித்து கூட பேசி சிலர் பிரியங்கா அவர்களை மோசமாக சித்தரிக்கிறாங்க, அவங்களுடைய பர்சனல் விஷயங்களை பற்றி பேசாதீங்க, மணிமேகலைக்கு சப்போர்ட் செய்கிறீங்களே, பிரியங்கா என்ன தப்பு பண்ணா, அவளை ஏன் நீங்கள் எதிர்க்கிறீங்க அப்படின்ற மாதிரியும், பிரியங்கா தப்பு பண்ணா அப்படின்னா மணிமேகலை பண்ணதும் தப்பு தான். பிரியங்காவுக்கு விவாகரத்து ஆயிடுச்சு, அதனால அவங்களுடைய பர்சனல் வாழ்க்கையை பற்றி சிலர் பேசி கொண்டிருக்கீங்க. அப்படி பார்த்தா மணிமேகலையும் பண்ணது தப்பு தானே. மணிமேகலை என்ன யோக்கியமா? அவளும் ஓடி போய் தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அவங்க அம்மா அப்பாவை மீறி வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணியிருக்கா. அவங்கள நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு முன் உதாரணமாக சொல்ல முடியுமா இந்த மணிமேகலை போன்றவளை அப்படின்ற மாதிரியும் ஷகிலா அவர்கள் மணிமேகலை அவர்களை பற்றி மோசமாக பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நடத்தையிலையும் சந்தேகப்படக்கூடிய அளவிற்கும் அவங்க சொல்லியிருந்தாங்க. அதாவது யோக்கியமா நீ இழுத்துக்குன்னு போனவதானே அப்படி இப்படின்னு ஏக வசனங்களை பேசியிருந்தாங்க ஷகிலா அவர்கள். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில மணிமேகலை அவர்கள் தன்னுடைய கணவரோடு சேர்ந்து ஒரு பதிலடி வீடியோவை ஷகிலாவுக்கு எதிராக வெளியிட்டிருக்காங்க, செருப்படியை கொடுத்திருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் ஓடி போய் கல்யாணம் பண்ணவ தான், அது உண்மைதான், அதை எங்க நிஜ அம்மா கூட ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் மம்மி மம்மி என்று சிலர் வித்தியாசமாக கூப்பிட்டு இருக்காங்க, இது பற்றி எல்லாம் அவங்க பேசலாமா, வாய் இருக்குது அப்படின்றதுக்காக என்ன வேணாலும் பேசலாமா அப்படின்னு ஷகிலாவை மோசமாக திட்டி மணிமேகலை அவர்கள் ஒரு வீடியோ ஒன்றையும் வெளியிட்டிருந்தாங்க. அதாவது ஷகிலா அவர்கள் ஒரு பெண்ணை, ஒரு திருநங்கையை வளர்ப்பு மகளாக வளர்க்கிறாங்க. இது பற்றி தாக்கி பேசக்கூடிய அளவுக்கு தான் மணிமேகலை அவர்கள் தற்போது ஒரு பதிவு ஒன்றை, ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த மாதிரியான படங்களில் நடித்த ஷகிலாவிற்கு இது என்னுடைய இந்த விவகாரத்தை பற்றி பேச உனக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்ற மாதிரியும் ஷகிலாவுக்கு செருப்படி பதிலை கொடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கமும் தாக்கி பேசியிருந்தாங்க. அது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மோசமான படங்களில் நடித்து வந்த ஷகிலா அவங்களுக்கு மிக பெரும் நெகட்டிவ் இமேஜ் தான் ரசிகர்கள் மத்தியில் இருக்கு. அதுவா அப்படின்ற மாதிரி. ஆனால் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் அவங்க வந்ததுக்கு பிறகுதான் எல்லாமே மாறி இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் மம்மி மம்மி என்று அழைத்து வந்தாங்க. இதை குறிப்பிட்டும் தற்போது மணிமேகலை அவர்கள் ஷகிலாவை தாக்கி பேசியிருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இது ஒரு பக்கம் சண்டை ஓடிக்கொண்டிருக்க விஜய் டிவி தரப்போ மணிமேகலை மீது வழக்கு தொடர இருப்பதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. என்ன காரணம்னா, குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் ஒப்பந்த விதிமுறைகளை மீறியதற்காக மணிமேகலை மீது விஜய் டிவி தரப்பு சட்டப்பூர்வமான வழக்கு தொடர இருப்பதாக பிக் பாஸ் விமர்சகர் ஜோ மைக்கேல் அவர்கள் தன்னுடைய சமூக வலைதளத்துல இது தொடர்பாக ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். இதை பார்த்த பலருமே என்னடா நியாயம் இது அப்படின்ற மாதிரி அநியாயமா இருக்கு அப்படின்னுட்டும் மணிமேகலைக்கு பலரும் அவங்களுக்கு ஆதரவாக தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துட்டு இருக்காங்க.
சேனல் விஜய் டிவி தரப்பு பண்ணுறது சரியில்லை, இவங்களுக்குள்ளார என்ன பிரச்சனை அப்படின்னுட்டு பார்த்து அதை முடிக்கிறதுக்கு ஒரு இது இல்லை, வழக்கு தொடர்றாங்களாம் வழக்கு அப்படின்ற மாதிரி விஜய் டிவி தரப்புக்கு எதிராகவும் பலரும் பார்த்தீங்கன்னா தற்போது தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நாம தாண்டா முட்டாள், நாம பார்த்து கொண்டு இருக்கோம் பார்த்தீங்களா, நம்ம தான் முட்டாள் அப்படின்ற அளவுக்கு ஒரு சம்பவமும் இது தொடர்பாக வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. மணிமேகலை பிரியங்கா சண்டை போட்டதை பற்றி தற்போது ஒட்டுமொத்த இணையமும் ஒட்டுமொத்த மக்களும் பேசிட்டு இருக்காங்க. அது ஒரு நிகழ்ச்சி, அவங்க சண்டை போட்டதுக்கு சம்பளமும் கொடுக்கப்படுது. இதை நீங்களும் நானும் பேசுவதற்கு ஒண்ணுமே இல்லை. பிக் பாஸ் நிகழ்ச்சியில சண்டை, காதல், மோதல் இருந்ததால அந்த நிகழ்ச்சி ரசிகர்களுக்கு பிடித்த நிகழ்ச்சியா மாறிடுச்சு. அதே அடிப்படையில தான் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில சண்டை போடும் காட்சியாக மாறிவிட்டது இந்த விஜய் டிவி. அது அவர்களுடைய வியாபார தந்திரம். வீட்டில் நம்ம அம்மாவையோ மனைவியையோ கோமாளி என்று சொல்லுவோமா? அப்படி ஒரு நிகழ்ச்சிக்கே பெயர் வைத்திருக்கிறார்கள்னா நம்மை எவ்வளவு இளிச்சவாயாக நினைத்திருக்கிறார்கள் அப்படின்றத நாம புரிந்து கொள்ளணும். பிரியங்காவுக்கும் மணிமேகலைக்கும் சண்டை என்று சொல்லி நம்மை ஏமாற்றி அவர்கள் சம்பாதிக்கிறாங்க. இதை பார்த்து நாம மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடாது. அது ஒரு நாடகம். மற்ற தொலைக்காட்சிகள் எல்லாம் சினிமா தொடர்பான நிகழ்ச்சிகள், நேர்காணல், பாட்டு இவற்றை தான் ஒளிபரப்புறாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஆனால் இப்படி எந்த ஒரு நிகழ்ச்சியும் விஜய் டிவியில் இல்லை அப்படின்றதுக்கு காரணம் என்ன அப்படின்றதையும் நீங்கள் புரிந்து கொள்ளணும். சுவாரஸ்யத்திற்காக இது போன்ற சண்டையை ஒளிபரப்புறாங்க. உண்மையை சொல்லணும்னா பிரியங்காவுக்கும் சமைக்க தெரியாது, மணிமேகலைக்கும் சமைக்க தெரியாதான். அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரையும் அந்த நிகழ்ச்சிக்கு அனுப்பி ஏதாவது பிரச்சனையை கிளப்பி சண்டை போட வைப்பது தான் டிவியுடைய நோக்கம். அதை செய்து டிஆர்பி ரேட்டிங்கை உயர்த்தி பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னுட்டு விவரம் அறிந்த முக்கிய புள்ளி ஒருவர் இந்த தகவலை வெளியிட்டு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறாரு. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அவங்க ஒரு பக்கம் போட்டு, அதாவது ஒரு பக்கம் சண்டை போட்டு சம்பாதித்துட்டு இருக்காங்களாம். இதனால ஒட்டுமொத்த பேருமே அவங்கள உற்று நோக்குறாங்க, அடுத்து என்ன நடக்கும்னு. அடுத்து என்ன நடக்கும்னு நாம பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அதுதான் அவங்களுடைய வருமானமே. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பிரியங்காவுக்கு ஆதரவாக குரேஷி அவர்கள் அவங்க பண்ணது தப்பு இல்லை அப்படி இப்படின்லாம் சொல்லி வீடியோவை வெளியிட்டு இருந்தார். இதை பார்த்த மணிமேகலைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, டப்புன்னு கோபம் வந்துடுச்சு. இந்த குரேஷியை பற்றி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு சொம்பை ஒன்றை காட்டி, இந்த சொம்பை பார்த்தாலே எனக்கு கடுப்பாகுது, வாட்ஸ்அப்பில் வந்து நம்ம கிட்ட மோட்டிவேஷன் கொடுக்குற மாதிரி பேசுகிறாங்க, ஆனால் வீடியோ வெளியிட்டு நாம தான் ஏதோ தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ட்டு பேசுகிறாங்க, பல வருஷமாக கூட இருந்தவங்கன்னு நம்ம நம்புனா அவங்க தான் நம்மளை முதல்ல குத்துனாங்க. நானே பக்கத்துல இருந்து பார்த்தேன், இதுதான் நடந்தது, இவங்க மேலதான் தப்பு, எப்படி தான் இப்படியெல்லாம் டபுள் கேம் ஆட முடியும்னு எனக்கு தெரியவே இல்லை. சுத்தமா பணம் பண்ற பாடுதான், பணத்துக்காக இப்படிலாம் மாறிடுறாங்க. அப்போ இவ்வளவு நாள் பேசினதெல்லாம் நடிப்பா கோபால் அப்படின்ற மாதிரி மணிமேகலை அவர்கள் இந்த குரோஷியை ஒரு வழி பண்ணிட்டாங்க. சொம்பு அப்படின்னுட்டு கலாய்த்ததோட மட்டுமல்லாம உன்னெல்லாம் நம்ப கூடாதுடா, நம்பினவன் தாண்டா முதல்ல முதுகுல குத்துவான், அப்படி தாண்டா குத்திட்ட அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி இந்த குரோஷியை அசிங்கப்படுத்தி விட்டுட்டாங்க. இப்படியா பிரியங்கா அவர்களுக்கும் மணிமேகலை அவர்களுக்கும் பல சம்பவங்கள் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. பலரும் இப்படியும் இப்படியும் மாறி மாறி ஆதரவை தெரிவித்துட்டு இருக்காங்க. எது எப்படியோ மணிமேகலை பிரியங்கா இது அவர்களுடைய தனிப்பட்ட விஷயம். அடுத்து என்ன நடக்கணும் அப்படின்றத அவங்க பார்த்துக்கிட்டோம், நடக்கிறத நாம வேடிக்கை பார்த்துட்டு போவோம். சரி, இந்த விவகாரத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல போட்டுட்டு போங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மணிமேகலைக்கு ஆதரவாக சிலர் இல்லை பலர் பேசியிருக்காங்க, பிரியங்காவுக்கு ஆதரவாக சிலர் பேசியிருக்காங்க. அவங்க யார் யாரெல்லாம் பேசியிருக்காங்களோ அவங்களுக்கு தக்க பதிலடியை சரியான செருப்படியை மணிமேகலையும் கொடுத்துட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.